அனைவருக்கும் வணக்கம். june மாதம் theipirai panchami திதி எப்போது வருது, எந்த நாளில் நமக்கு panchami திதி இருக்கின்றது மற்றும் கடன் பிரச்சனை தீர்வதற்காக, கண் திருஷ்டி தொல்லை நீங்குவதற்காக நாம் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்ன, எப்படி எளிமையாக வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்கலாம். ஜூன் மாதம் 15ஆம் தேதியும் 16ஆம் தேதியும் நமக்கு panchami திதி இருக்கின்றது. அதாவது 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியத்திலிருந்தும் திங்கட்கிழமை மதியம் வரை நமக்கு panchami திதி இருப்பதனால ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரம் வழிபாடு செய்யலாம், திங்கட்கிழமை காலை நேரமும் வழிபாடு செய்து கொள்ளலாம். இதற்கான முழு பதிவு நான் சேனலில் கொடுத்துருக்கேன், ஆல்ரெடி கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவு கூட நீங்கள் பார்த்துக்கலாம் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத. இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் கடனால் அவஸ்தைப்படுறவங்களும் கண் திருஷ்டியால் வீட்டுக்குள்ளே பிரச்சனை இருப்பவர்களும் கட்டாயமாக செய்து பாருங்கள். இதற்கு கொட்டாங்குச்சி, அதாவது தேங்காய் ஓடு தேவைப்படும். ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் எந்தெந்த பொருள் நம்ம சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது அந்த தேங்காய் ஓடு வச்சுக்கோங்க. இது எங்கே பண்ணலாம் அப்படின்னா, பூஜை அறையிலையும் பண்ணலாம், ஹால்லையும் பண்ணலாம், வாசல்லையும் பண்ணலாம். இது எங்கே வேண்டுமானாலும் பண்ணலாம். இதில் சேர்க்கின்ற ஒவ்வொரு பொருளுமே நமக்கு பண வரவையும் கொடுக்கும், கடன் தொல்லையிலிருந்து நம்மளை காப்பாற்றும், கண் திருஷ்டிலிருந்து நம்மளை காப்பாற்றும். முதல் பொருள், முக்கியமான பொருள் மருதாணி விதை வேண்டும். ஒரு 5-6 விதையாவது நீங்கள் எடுத்துக்கிடணும். எடுத்து நீங்கள் முதல்ல இந்த தேங்காய் ஓட்டில் மருதாணி விதை போட்டுக்கோங்க. அடுத்து பச்சை கற்பூரம் துண்டு 2-3 துண்டு சேர்த்துக்கோங்க. மூணாவது கற்பூரம். இதில் கற்பூரம் ரொம்ப முக்கியம். ஒரு 2-3 கற்பூரம் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய் போதும், ஒரே ஒரு கிராம்பு போதும். கற்பூர வள்ளி இலை, அதாவது ஓமா இலை அப்படிங்கிறத சொல்லுவோம், கற்பூர வள்ளி இலையும் சொல்லுவோம். அந்த இலையை 2 அல்லது 3 நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து இதில் வச்சிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்கடுகு உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, போதும். இந்த பொருள் மட்டும் நமக்கு போதும். இதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா எரிச்சுக்கிடணும். அதாவது கற்பூரத்தில் நீங்கள் கொளுத்தி வச்சுருங்க, நல்லா எரியட்டும். அதற்கூட முக்கியமானது ஒன்று நம்ம சேர்க்க வேண்டும். இப்போ நல்லா எரிஞ்சு நமக்கு கொஞ்சம் நமக்கு அமர்ற மாதிரி போகும் பார்த்தீங்கன்னா, அந்த நேரம் சாம்பிராணி தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது பார்த்தீங்கன்னா சாம்பிராணி தூள் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், ஒரு கப் சாம்பிராணி இருக்குது பார்த்தீங்களா, அதை இது கூட நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் சாம்பிராணி ஃபுல்லாக நல்லா அந்த புகை மூட்டை வரும் பார்த்தீங்களா, அந்த நேரம் நீங்கள் இதை வீடு முழுவதும் காமிக்கணும். பூஜை அறையில், கிச்சன்லாம் எல்லா இடத்துலையும் இந்த புகை மூட்டத்தை நம்ம சாம்பிராணி கரண்டிக்கு மேலே இதை வச்சு நீங்கள் செய்து காமிக்கணும். இப்போ தேங்காய் ஓடு இல்லாதவங்க பழைய ஒரு பெரிய அகல் விளக்கு வைத்து இந்த பரிகாரம் செய்துக்கோங்க. இப்போ செய்துட்டு இந்த தேங்காய் ஓடு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து பூஜை அறை குப்பையுடன் சேர்த்து வெளியே போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா இதை வந்து கால்படாத இடத்துல நீங்கள் தூக்கி போட்டுடலாம். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். நான் சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா பண வரவு உங்களுக்கு கொடுக்கும். அந்த கடன் தொல்லை நீக்குவதற்காக இந்த பரிகாரம் 100% உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். இப்போ கண் திருஷ்டி போகிறதுக்கு வந்து இது பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த புகை மூட்டம் நீங்கள் வீட்டுக்கு உள்ளே போட்ட உடனே பார்த்தீங்கன்னா அந்த சண்டைகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அந்த கண் திருஷ்டிலாம் போயிடும். நிறைய பேருக்கு வந்து ஒரு கணவன் மனைவிக்காக இருக்கலாம், அல்லது இந்த குடும்பத்தில் இருக்கிற மற்றவர்களுக்காக இருக்கலாம், கண் திருஷ்டி மூலமாக தான் நிறைய சண்டைகள் வரும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கண் திருஷ்டி ஃபுல்லாக இதை வந்து எடுத்துடும், இந்த புகை வந்து எடுத்துடும். உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வு தான் இருக்குமே தவிர நீங்கள் வந்து இதை போட்ட உடனே உங்களுக்கு நிம்மதியான வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். மருதாணி விதையை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த பரிகாரத்துக்கு மெயினே மருதாணி விதை மட்டும்தான். மருதாணி விதை கட்டாயமாக இருக்கணும். கற்பூரவள்ளியிலையும் கட்டாயமாக இருக்கணும். மற்றது பார்த்தீங்கன்னா இருப்பது ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம எப்படி எளிமையாக வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, எளிமையாக ஒரு விளக்கு ஏற்றி வைத்து varahi வழிபாடு செய்தாலே போதும். இது எந்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்ய வேண்டும், இப்போ நான் சொன்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி முதல் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். ரொம்ப நல்லது. இரவு 7 மணிக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம், அல்லது 8 மணிக்குள்ளே செய்யலாம், அல்லது தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். செய்துவிட்டு நீங்கள் தூங்கலாம். ரொம்ப நல்ல மாற்றங்கள் கொடுக்குங்க. வாரம் ஒரு முறை கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். செய்து பாருங்கள். இதுதான் அடிக்கடி கிராமத்தில் அதிகமாக பயன்படுத்துகின்ற சாம்பிராணி புகை மாதிரி இதைத்தான் பயன்படுத்துவாங்க. கண் திருஷ்டி இருப்பவர்கள், கடன் பிரச்சனை இருக்குது, வீட்டில் நிறைய நெகட்டிவிட்டிஸ் இருக்குது அப்படின்னா இதை அதிகமாக பயன்படுத்துவாங்க. மிகவும் எளிமையாக தான் இருக்கின்றது. இதை கட்டாயமாக எல்லோரும் பயன்படுத்தி பாருங்கள். varahi amman அருளோடு உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். கடன் இருப்பவர்கள் கடனை வந்து கெட்டுவதற்கு ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம கடன் இருக்குது கடன் இருக்குது அப்படின்ட்டு நம்ம கட்டாமே இருந்தால் அதுக்கு சீக்கிரம் அடையாது. நீங்கள் கட்ட ட்ரை பண்ணும்போது சீக்கிரம் அடைய ஆரம்பிக்கும். எப்போதுமே இறைவனை வந்து ஒரு சப்போர்ட்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அவங்கக்கிட்ட சரணாகதி அடைந்து வழிபாடு செய்துட்டு கடனை அடைப்பதற்கு முயற்சி செய்யுங்க. இறை அருளோடு உங்களுக்கு சீக்கிரமாக வந்து அடையும். நம்ம அந்த பரிகாரம் செய்தால் மட்டும் போதாது, நம்ம கடன் அடைப்பதற்கான முயற்சிகள் நம்ம எடுக்கும்போது அது வந்து ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு கொடுக்கும், சீக்கிரம் அடைய ஆரம்பிக்கும். இப்போ அதிகமான கடன் இருக்குது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கடனை கட்ட பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கட்ட பாருங்கள், சீக்கிரமாக அடைய ஆரம்பிச்சிடும். கடன் தொல்லை முற்றிலுமாக நீங்கும். அதே போல் கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் கல்லுப்பு போட்டு குளிச்சு பாருங்கள், அந்த கண் திருஷ்டி நீங்கும். யாருடைய கண்ணு பார்த்தீங்கன்னா நம்மளை பாதிக்கும் அப்படின்னா அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, இவங்களுக்கு என்ன நல்லா தானே இருக்கிறாங்க, அவளுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அவங்க கண்ணில் இருந்தால் நம்ம தப்பிக்கணும். ஏன்னா அவர்களுடைய கண்ணு தான் பொல்லாத கண்ணு. அது சொந்தமாக இருக்கலாம், அக்கம் பக்கமாக இருக்கலாம். அவங்களுக்கு என்னப்பா அவங்க ராஜா மாதிரி வாழ்கிறாங்க அப்படி சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட நம்ம கோளாறாக இருக்கணும், ரொம்ப கவனமாகவும் நம்ம இருக்கணும். ரொம்ப அவங்கக்கிட்ட வந்து நம்மளுடைய வருமானத்தை பற்றியோ நம்மளுடைய புகழை பற்றியோ எதுவும் அது உங்ககிட்ட அதிகமாக ஷேர் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி இவங்க வந்து ரொம்ப கண் திருஷ்டி வந்து கொடுப்பாங்க. அதன் மூலமாக நமக்கு வந்து பாதிப்பு நிறையா இருக்கும். ஏன்னா அவங்க தான் பார்த்திங்கன்னா இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்கிற கேரக்டராக இருப்பாங்க. அப்படி சொல்லும்போது அதிகமாக கண் திருஷ்டி விழுகும். ஸோ அவங்கக்கிட்ட நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்து நம்மளை பார்த்து பொறாமைப்படுபவர்கள். நம்ம ஒரு நல்ல சேரீ கட்டினாலோ இல்லை வெளியே எங்கேயாவது போனாலோ நம்மளை பார்த்து பொறாமைப்படுவாங்க இல்லையா? அவங்கக்கிட்ட சற்று கவனமாக இருக்க வேண்டும். எப்போதுமே வந்து குறை சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? அவங்க பிரச்சனை கிடையாது. அவங்க வந்து குறை மட்டும்தான் அவங்களுக்கு சொல்ல தெரியும், வேற ஒன்றும் தெரியாது. ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி பண்ணுறவங்க, அதாவது கண் திருஷ்டி போடுவாங்க சொல்லுவாங்க இல்லையா? இவங்களாம் நமக்கு கண் வச்சிருவாங்க. அந்த மாதிரி கேரக்டர் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம இருக்கணும். நம்மளை வந்து பழித்து புகழ்த்து பேசுவாங்க ஒரு சில நேரம், அதாவது வஞ்ச புகழ்ச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கவங்ககிட்டலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்மக்கிட்ட சிரிச்சுக்கிட்டே நம்மளை நக்கலாக பேசுவாங்க இல்லையா? அவங்கக்கிட்ட நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். இந்த கண் திருஷ்டி நம்மளை என்ன செய்யும் அப்படின்னா, இப்போ கணவன் மனைவியாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த மனைவியும் கணவன் எங்கேயோ வெளியே போயிட்டு வராங்க, கண்ணு பட்டுருச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் அளவு அல்லது ஒரு 20 நாள் வரை அவங்களுக்குள்ள சண்டை இருந்துக்கிட்டே இருக்கும். எதுக்காக அவங்களுக்குள்ள சண்டை வருதுன்னே அவங்களுக்கே தெரியாது. காரணம் இல்லாமல் சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த கண் திருஷ்டி வந்து ஒரு 10 நாள் ரொம்ப பவராக இருக்கும். ஒரு 10-20 நாட்களுக்குள்ளே அவங்களுக்குள்ள பயங்கரமாக சண்டை வரும். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். குறைஞ்சபட்சம் வந்து ஒரு மாதம் அது நிச்சயமாக அது அப்படியே தான் இருக்கும். நம்ம அதற்காக தான் பார்த்தோன்னா எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தோம் அப்படின்னா கல்லுப்பு போட்டு குளிச்சுறது நமக்கு நல்லது. இல்லை நம்மளே நம்மளை வந்து கண் திருஷ்டி எடுத்துக்கிடணும். அதாவது 2 வத்தல், கொஞ்சம் கல்லுப்பு, கற்பூரம் போட்டு நம்மளை வந்து 3 முறை வலது பக்கம் இடது பக்கம் சுற்றி யார் யார் நம்ம வெளியே போயிருக்கிறோமோ அவங்க கூட வந்து எல்லாத்துக்குமே கண் திருஷ்டி எடுத்து சுற்றி நம்ம அதை வந்து தெரு முனையில் வந்து எரிச்சு விட்டுறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நம்ம பண்ணுவது ரொம்ப சிறப்பானது. முன் எச்சரிக்கை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை மாதிரி நம்மளை சேஃப்டி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா ரொம்ப பொல்லாதது வந்து கண் திருஷ்டி தான். கல்லடி பட்டாலும் கண் திருஷ்டி மட்டும் படவிடக்கூடாது. அந்த நெகட்டிவிட்டிஸ் போகிற வரையும் உங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வந்துட்டே தான் இருக்கும். பெரிய சண்டைகளாக கூட மாறலாம். அதனால் கவனமாக இருங்க. இந்த மாதிரி அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது அந்த பார்ட்னர் கூட அப்படின்னா கொஞ்சம் சைலண்ட்டாக அமைதியாக இருங்க. ஒன்று விட்டு கொடுத்து போகணும், அப்படி இல்லைன்னா இல்லை எனக்கு விட்டு கொடுத்துலாம் போக முடியாது, அப்படிலாம் நான் இருக்க முடியாது அப்படி இருப்பவர்கள் வந்து அமைதியாக இருந்துக்கோங்க. எதுவுமே நீங்கள் பேசவும் வேண்டாம், செய்ய வேண்டாம், அமைதியாக இருந்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா அது சரியாக போயிடும்.
பெஸ்ட்டு டிப்ஸ் வந்து இதுதாங்க. எத்தனை சண்டை வந்தாலும் கொஞ்சம் அமைதியை காக்குறீங்க, நிதானத்தை காக்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக பிரச்சனை மாறும், காலம் கடக்க செய்யும். எப்போதுமே வந்து பதிலுக்கு பதிலுக்கு பேசுகிறோம் அப்படின்னா சண்டை அதிகமாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல், varahi பற்றிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.